இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் இறைவாக்கினருக்கு சொந்த ஊரில் மதிப்பு இராது. ஆகையால் ஆண்டவர் பெரிய பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் அந்த ஊரிலே செய்யவில்லை. மாறாக பக்கத்து ஊர்களுக்கு சென்று அங்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஓய்வு நாள்ல தொழுகை கூடத்துக்கு சென்று எசாயாவுடைய சுருளேடு ஒன்றை எடுத்து வாசிக்கின்றார். அருள் பொழிவு பெற்றவராக, நற்செய்தி அறிவிக்கக்கூடிய நபராக, நோய் நொடியிலிருந்து பிணையிலிருந்து மக்களுக்கு விடுதலை தரக்கூடிய நபராக, இதோ அவர் பார்வையற்றவருக்கு பார்வையும் நடக்காத நபர் நடக்கவும் பலதரப்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய இறைமகன் வர இருக்கின்றார் என்பதை எசாயா முன்மொழிந்தார். அது ஆண்டவருடைய வாழ்க்கையில் நடந்தேறியது. பிரியமான சகோதரர்களே, அப்படிப்பட்ட கடவுளை அன்று வாழ்ந்த இஸ்ராயேல் மக்கள், அதுவும் விசேஷமாக நாசரேத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் ஆண்டவரை புரிந்து கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைய நாளை நாம் பார்க்கின்றோம், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருந்தும் கூட நம் ஆண்டவரை முழுமையாக நம்புவதில்லை. வேற்றின மக்களுக்கு ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்றார், அவர்கள் நன்றி பெருக்கோடு இருக்கின்றார்கள். ஆனால் தன்னை சார்ந்த மக்கள் நம்ப தயங்குகிறார்கள். இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவரை முழுமையாக நம்புவோம். அற்புதங்களை அதிசயங்களை இந்த நாளிலே செய்ய இருக்கின்றார். உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே தொடங்கக்கூடிய காரியங்களையும் பயணத்தையும் வாழ்வையும் படிப்பையும் தொழிலையும் போக்குவரத்தையும் வெளிநாட்டில் உள்நாட்டில் வசிக்கக்கூடிய நபர்களையும் அல்லது மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சியையும் தேர்வையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக அப்பா தகப்பனே, பிற இன மக்களெல்லாம் மேல் விசுவாசம் கொள்ள நாங்கள் மட்டும் விசுவாசமற்றவர்களாக இருக்கின்றோம். இதோ கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் கூட இந்த காட்டு அத்தி மரத்தை வேரோடு பெயர்ந்து செல் என்றால் செல் சொல்ல தேவனே, அற்புத கரத்தினாலே இந்த நாளில் நாங்கள் எல் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் காரியங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி, சொந்த ஊரில் இறைவாக்கினர்கள் மதிப்பு பெறவில்லை என்றாலும் நீர் உலகமெல்லாம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆயிரக்கணக்கான மக்களை இந்த நாள் வரையிலே நீர் தொட்டு குணமாக்கி கொண்டிருக்கின்றீர். இந்த விசேஷமாய் ஆண்டவரே, நாங்கள் உம்மை முழு மனதோடு ஏற்றுக்கொள்கின்றோம். எங்கள் குடும்பத்தை, எங்கள் வாழ்வில், எங்களுடைய தொழிலில், அற்புதங்களும் அதிசயங்கள் நடந்து சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படியாக, ஒருபோதும் நீ கைவிடாது எங்களை ஆசீர்வதித்து கரம் பிடித்து நல்லது செய்ய கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.